ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி முதல் பத்து, ஏழாம் திருமொழி, Angkan Njalam, சிங்கவேள் குன்றம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. அங்கஞாலம் அஞ்ச அங்கோர் ஆளரியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறாள் போழ்ந்த புனிதனிடம் பைங்கண் ஆணை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கண் ஆழியிட்டு இறைஞ்சும் சிங்கவேள் குன்றமே. அங்கஞாலம் அஞ்ச அங்கோர் ஆளரியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறாள் போழ்ந்த புனிதனிடம் பைங்கண் ஆணை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கண் ஆழியிட்டு இறைஞ்சும் சிங்கவேள் குன்றமே. அலைத்த பேழ்வாய் வாழெயிற்றோர் கோளரியாய் அவுணன் கொலை கையாளன் நெஞ்சிடந்த கூருகிராளனிடம் மலைத்த செல் சாத்தெறிந்த பூசல் வன்துடிவாய் கடுப்ப சிலக்கை வேடர் தெழிப்பராத சிங்கவேள் குன்றமே. ஏய்ந்த பேழ்வாய் வாழெயிற்றோர் கோளரியாய் அவுணன் வாய்ந்த ஆகம் வள்வுகிரால் வகிர்ந்த அம்மானதிடம் ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் அன்றியும் நின்று அழலால் தேய்ந்த வேயும் அல்லதில்லா சிங்கவேள் குன்றமே. எவ்வும் வெவ்வேல் பொன் பெயரோன் ஏதலன் இன்னுயிரை வவ்வி ஆகம் வள்ளுகிறாள் வகிர்ந்த அம்மானதிடம் கவ்வும் நாயும் கழுகும் உச்சி போதொடு கால் சுழன்று தெய்வம் அல்லால் செல்ல ஒண்ணா சிங்கவேள் குன்றமே.
மென்ற பேழ்வாய் வாளெயிற்றோர் கோளரியாய் அவுணன் கொன்ற ஆகம் வல்வுகிரால் கோழ்ந்த புனிதனிடம் நின்ற செந்தி மொண்டு சூரை நீள் விசும்பூடிரிய சென்று காண்டற் கரிய கோயில் சிங்கவேள் குன்றமே. எரிந்த பைங்கண் இலங்கு பேழ்வாய் எயிற்றொடு இது எவ்வுரு என்று இரிந்து வானோர் கலங்கியோட இருந்த அம்மானதிடம் நெறிந்த வேயின் முழையுள் நின்று நீள் நெறிவாய் உழுவை திரிந்த ஆனை சுவடு பார்க்கும் சிங்கவேள் குன்றமே. முனைத்த சீற்றம் விண் சுடப்போய் மூவுலகும் பிறவும் அனைத்தும் அஞ்ச ஆளறியாய் இருந்த அம்மானதிடம் கனைத்த தீயும் கல்லும் அல்லா வில்லுடை வேடருமாய் தினைத்தனையும் செல்ல ஒண்ணா சிங்கவேள் குன்றமே. நாத்தழும்ப நான் முகனும் ஈசனுமாய் முறையால் ஏத்த அங்குவோர் ஆளறியாய் இருந்த அம்மானதிடம் காய்த்த வாகை நெற்றொலிப்ப கல்லதர் வேங்கழை போய் தேய்த்த தீயால் விண் சிவக்கும் சிங்கவேள் குன்றமே. நல்லை நெஞ்சே நாம் தொழுதோம் நம்முடை நம்பெருமான் அல்லி மாதர் புல்க நின்ற ஆயிரம் தோழனிடம் நெல்லி மல்கி கல்லுடைப்ப புல்லிலையார்த்து அதர்வாய் சில்லு சில்லென்று ஒல்லராத சிங்கவேள் குன்றமே. செங்கண் ஆழியிட்டு இறைஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய எங்கள் ஈசன் எம்பிரானை இருந்தமிழ் நூற்புலவன் மங்கையாளன் மண்ணு தொல்சீர் வண்டரை தார்கலியன் செங்கையாளன் செஞ்சொல் மாலை வல்லவர் தீதிலரே. செங்கண் ஆழியிட்டு இறைஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய எங்கள் ஈசன் எம்பிரானை இருந்தமிழ் நூற்புலவன் மங்கையாளன் மண்ணு தொல்சீர் வண்டரை தார்கலியன் செங்கையாளன் செஞ்சொல் மாலை வல்லவர் தீதிலரே.